சொன்னால் இது இது வேண்டாம் இது அப்படின்னா நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு தெரியுது. அவன் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம், இப்போ வேண்டான்னா அப்படியே நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த மண் மைண்ட் கண்ட்ரோல் வருது. இதை வந்து எல்லா குழந்தைங்களுமே அந்த மாதிரி கொண்டு வர முடியும். இப்போ சின்ன வயசில் இந்த ப்ராக்டிஸ் கொடுத்துட்டாக்கா அவங்க வளர வளர அதே மென்டாலிட்டியில் வருவாங்க. எது வேணும், எது எப்போ நிறுத்தணும், எப்போ இது தீய வழியில் போகாத மாதிரி இந்த குழந்தைகள் மனசு வந்து ச சரியானதே தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த குழந்தைங்க வந்துடுறாங்க. அதனால் மற்ற குழந்தைங்களை விட இந்த குழந்தைகள் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. ஒரு இருபது குழந்தை நடுவில் இந்த education எடுத்துக்கிட்ட குழந்தைங்க வந்தாங்கன்னா ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் இந்த அம்மா குழந்தை ஒன் டு ஒன் உட்காந்து சொல்லி கொடுக்கறதுன்றது சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் மேட்டர். இது இது அந்த வேவ் லெங்க்ஸ் வந்து இவங்களுக்கு சொன்னதை.